முகூர்த்த நாளை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு சந்தையில் பூக்களின் விலை வழக்கத்தை விட அதிகரித்து காணப்படுகிறது. விலை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் இடையே 10 மின்சார ரயில்கள் இன்று இரவு ரத்து செய்யப்படுகிறது. ஆவடி பணிமனையில் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலம் மீது அதிமுக ஒன்றிய செயலாளர் AV Raju பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்துள்ளார். முன்னாள் MLA Venkatachalam AIADMK ஆட்சியில் அரசு வேலை வாங்கி தருவதாக பலரை ஏமாற்றியதாக புகார் தெரிவித்துள்ளார். அரசு வேலைக்காக தான் வசூலித்து கொடுத்த 40 லட்சம் ரூபாயை திருப்பித் தராமல் வெங்கடாச்சலம் ஏமாற்றுவதாகவும் குற்றச்சாட்டை வைத்துள்ளார். கோவை அருகே ஆபத்தான முறையில் யானையை விரட்டிய அதிமுக பிரமுகருக்கு வனத்துறை 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. பாதுகாக்கப்பட்ட நவமலை பகுதியில் காரை ஓட்டிச் சென்ற கோட்டூரைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் மிதுனுக்கு அபராதம் விதித்துள்ளனர். உயர் ஒளிவிளக்கு பொருத்திய வாகனத்தை மலைச்சாலையில் இயக்கி யானையை ஆபத்தான முறையில் அதிமுக பிரமுகர் மிதுன் விரட்டியுள்ளார். வாகனத்தை கண்டு மிரண்டு ஓடும் யானையை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்திலும் பதிவிட்டுள்ளார் மிதுன். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் மீது வனத்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தில் 2 ஆண்டுகளில் மட்டும் 25 லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர் என்று அமைச்சர் udhayanidhi stalin கூறியுள்ளார். மேலும் தமிழக மாணவர்களின் திறனை மேம்படுத்த திறன் மேம்பாட்டுக் கழகம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும், திறன் பயன்பாடு என்றும் நான் முதல்வன் திட்டம் இன்று பரந்து விரிந்து செயல்படுகிறது என்றும், சர்வதேச திறன் போட்டியில் உலக அளவில் பங்கேற்று தமிழகத்தைச் சேர்ந்த 3 போட்டியாளர்கள் பதக்கம் வென்று மாநிலத்திற்கு பெரிய பெருமை சேர்த்துள்ளனர் என்றும் பேசியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டத்தை எடுத்தால் அது முழுமையடைந்த பின்புதான் திறப்பு விழா நடத்துவார். கடந்த ஆட்சியில் 90% பணிகள் முடிந்தால் கூட திறக்க மாட்டார். ஆனால் திமுக ஆட்சியில் 10% பணிகளை முடித்துவிட்டு அதற்கு கருணாநிதி பெயரை முதலமைச்சர் stalin சூட்டுகிறார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுமை அடையவில்லை. அவசர கோலத்தில் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு அதற்கு கருணாநிதி பெயரை சூட்டியுள்ளனர் என்று அதிமுக மருத்துவர் அணி இணை செயலர் டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். Tamil மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan நாடாளுமன்றத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 39 முறை தமிழக நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் மீனவர்கள், நெசவாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் பிரச்சினைகளுக்காகவும் குரல் கொடுத்துள்ளார் என்றும், திமுக ஆட்சியின் 3 ஆண்டுகளில் அரசின் நிர்வாகத்தை கண்டித்து கட்சியின் அமைப்பு ரீதியாக உள்ள 78 மாவட்டங்களில் 16 போராட்டங்களை நடத்தியுள்ளோம் என்றும் Tamil மாநில காங்கிரஸ் இளைஞரணி தலைவர் யுவராஜா கூறியுள்ளார்.
பள்ளி கல்லூரி வளாகங்களில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை தடுக்கப்பட்டுள்ளதாகவும், கடந்த 3 மாதங்களில் மாநிலம் முழுவதும் புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த 6500 கடைகள் மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். எங்களுக்கு எஜமானர்கள் தமிழக மக்கள்தான். அவர்கள்தான் எங்களுக்கு வாக்களிக்கின்றனர். அவர்கள் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க கட்சி நடத்துகிறோம். பதவிக்காக நாங்கள் அடிமையாக இருந்ததில்லை. மக்களுக்கு சேவை செய்வதுதான் எங்கள் நோக்கம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகம் திமுகவால் தேய்கிறது, ஒரு குடும்பத்தால் அழிகிறது, கோபாலபுரம் குடும்பத்தால் பின்னோக்கி செல்கிறது. திமுக அப்புறப்படுத்தப்பட்டால் மட்டுமே தமிழகம் முழுமையான வளர்ச்சியை பெறும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கடுமையாக விமர்சித்துள்ளார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் விருப்ப பாடத்தின் மதிப்பெண்களும் இனி கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. tamil அல்லாமல் மற்ற மொழிகளை விருப்ப பாடமாக எடுத்து படிக்கும் மாணவர்கள் அந்த பாடத்திலும் தேர்ச்சி பெற வேண்டும் எனவும், அதையும் சேர்த்து அவர்களுக்கு 600 மதிப்பெண் கொண்ட தேர்வாக நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 2 ஆண்டுகளில் 50,000 புதிய அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு.க. stalin உறுதிபட தெரிவித்துள்ளார். செய்யாறு சிப்காட் விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயிகளிடம் பொது வாக்கெடுப்பு நடத்த தமிழக அரசு தயாரா என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தேர்தல் பத்திர விற்பனை திட்டம் செல்லாது என உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மத்திய அரசு ஆய்வு செய்து வருவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்கும் தேர்தல் பத்திர விற்பனை அரசியல் அமைப்புக்கு எதிரானது, மக்களின் தகவல் அறியும் உரிமையை மீறுவதாக கூறி உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. நீதிமன்றம் உத்தரவுப்படி தேர்தல் பத்திரங்களை வாங்கியவர்களின் விவரங்களை வெளியிடுவது வங்கி சட்டங்களுக்கு எதிரானது என மத்திய அரசு கருதுவதாக துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கருப்பு பணத்தை ஒழிக்கும் அரசின் நடவடிக்கையில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதும் அரசுக்கு கவலை அளிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விரைவில் முடிவெடுக்கப்படும் என்று தெரிகிறது. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வரவுள்ள நிலையில் பாஜகவின் 2 நாள் தேசிய குழு கூட்டம் டெல்லியில் இன்று துவங்கியது.